لا لا
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 22. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தலைவருக்கு கட்டுப்படுவதனுடைய அவசியத்தை இந்த இடத்திலே நமக்கு பதிவு செய்கின்றான். அல்லாஹுடைய தூதர் அவர்களும் ஒரு தலைவருக்கு என்னென்ன விஷயங்களிலே கட்டுப்பட வேண்டும், எதுவரைக்கும் கட்டுப்பட வேண்டும், அவர் எப்படி இருந்தாலும் கட்டுப்பட வேண்டுமா என்கின்ற செய்திகளை எல்லாம் நமக்கு சொல்ல இருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இன்றைய உரையிலே பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்கின்ற செய்தி. இதுல மூன்று நபர்களுக்கு அல்லாஹ் கட்டுப்பட சொல்கின்றான். ஒன்று அல்லாஹுக்கு, தூதருக்கு, ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒன்னாக்கிடலாம். அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவது என்பது ஒரே அம்சம்தான். அல்லாஹ் என்ன சொன்னானோ அதைத்தான் தூதர் சொல்வாங்க. தூதர் வாயிலாகத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், பேசுகின்றான். தூதருக்கு வஹி கொடுத்துதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அப்ப அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவது என்பது மிக மிக கண்டிப்பான ஒரு அம்சம். கண்டிப்பாக கட்டுப்பட வேண்டும் என்கின்ற செய்தியை அல்லாஹ் முதல் செய்தியில பதிவு செஞ்சுட்டான். மூணாவது ஒருத்தரை கொண்டு வந்து அல்லாஹ் சேர்க்கின்றானே, அவர் யார் அப்படின்னு கேட்டா, அவர் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அந்த செய்தி என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் படைத்தவர்களுக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு சொன்னா, அதிகாரம் படைத்தவருக்கு நம்ம என்ன செய்யணும், கட்டுப்படணும் அப்படிங்கிற தகவலை நாம புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அது கண்டிப்பாக கட்டுப்பட வேண்டும் என்கின்ற செய்திகளை நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லி தராங்க. அதை என்ன செய்யறோம், நாம ஹதீசுகள்ல பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, உலர்ந்த திராட்சை போன்ற சுருட்டை முடியுடைய அபிசீனிய அடிமை ஒருவர் உங்களுக்கு தலைவராக ஆக்கப்பட்டாலும் கட்டுப்படுங்க. தோற்றத்தெல்லாம் பார்க்காதீங்க, அவர் உங்களுக்கு தலைவராக்கப்பட்டு விட்டால் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். அதே போன்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். என்னுடைய தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் உங்கள் தலைவருடைய சொல்லை செவியுற்று அதற்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் எப்படி இருந்தாலும் தெரியுமா, அவர் கைகால் இல்லாத ஆளா இருந்தாலும் சரி, நீங்க அவர் உங்களுக்கு தலைவராக்கப்பட்டாரா, அவருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி என்ன செய்யறோம், நாம ஹதீஸ்ல பாக்குறோம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியும் பார்க்கிறோம். அப்ப தோற்றம் முக்கியம் இல்லை, என்ன முக்கியம், இறைவனுடைய வார்த்தை அவர் செயல்படுத்துறாரா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த தலைவருக்கு கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், கண்டிப்பாக கட்டுப்பட வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை நாம என்ன செய்யறோம், ஹதீசுகள்ல பாக்குறோம். அதே போன்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி இருக்குது. அது எப்படின்னா, நம்முடைய தலைவரிடத்துல மார்க்க விஷயத்துல குறை எதையாவது நம்ம பார்த்துட்டோம், அதை பார்த்த உடனே அதை நாம வெறுக்கிறோம். அப்படி வெறுக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி குறையை பார்த்து வெறுக்கக்கூடியவர் பொறுமையை கையாளட்டும். உடனே போய் ஏதாவது பேசி மொத்த சமூகத்தையும் அந்த கட்டமைப்பையும் குலைக்கக்கூடிய வேலையை செஞ்சிடக்கூடாது. நாம அந்த ஃபித்னாவுடைய வாசலை திறப்பதிலே நாம் முதல் நபராகவோ அதனுடைய வாயிலாகவோ நாம் இருந்து விடக்கூடாது. அப்ப இங்க அது அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ரொம்ப அழகா நமக்கு சொல்லி தராங்க. அதை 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 குறைய பாக்குறியா, முதல்ல பொறுமை தான். அல்குர்ஆன் சொல்லுதுல, இஸ்பிரு சாபிரு, பொறுமையா இருங்க, பொறுமையில என்ன செஞ்சிருங்க, விஞ்சிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை பாக்குறோமா இல்லையா? அப்ப பொறுமையில விஞ்சிதான் இருக்கணும். அப்போ தெளிவா நமக்கு தெரியுது, நிராகரிக்கக்கூடிய செயலை செய்யறாரு அப்படின்னு தெரியுது. அது வரைக்கும் மற்ற குறைகளை நம்ம சின்ன சின்ன குறைகளை பார்த்துட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, அவருடைய விஷயத்துல நாம வந்து வரம்பு மீறிடக்கூடாது. தொடர்ந்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி ஒருத்தர் செஞ்சா, பொறுமையை கடைபிடிக்காம ஒருத்தர் கோவப்பட்டு தலைவர் இப்படி கொலை பண்றாரு, அப்படி செய்யறாரு, இப்படி செய்யறாருன்னு சொல்லி அவருடைய விஷயத்துல தவறாக நடந்து கொண்டார் என்று சொன்னால், அப்போ அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவர் கட்டமைப்பிலிருந்து ஒரு சான் அளவுக்கு பிரிந்து இறந்து போனாலும் அவர் அறியாமை கால மரணத்தையே தழுவுகிறார் என்று சொல்லக்கூடிய செய்தி என்ன செய்யறோம், ஹதீசுகள்ல பாக்குறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தலைவருக்கு நாம கட்டுப்படுறதினுடைய அவசியத்தை என்ன செய்யுது நமக்கு இஸ்லாம் நமக்கு போதிக்கின்றது. அப்படி அல்லாஹுடைய தூதர் பல்வேறு செய்திகளை சொல்றாங்க. உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அது அவங்களுடைய சொந்த கருத்து, ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்லல, சொந்த கருத்து தான். நாங்க எப்படி இருந்தோம் ஒரு தலைவரிடத்துல ஒரு நபித்தோழராக நான் எப்படி நடந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். நாங்க உற்சாகமாக இருந்தாலும் சரி, சோர்ந்து போய் இருந்தாலும் சரி, செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நாங்க சிரமத்துல இருக்கும் போதும் சரி, எங்களை விட பிறர் முன்னிலைப்படுத்தப்படும் போதும் சரி, அதாவது முன்னிலைப்படுத்தல அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் உடைந்து போகக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அப்போ இவங்க உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விட நம்ம திறமையான ஒரு ஆள், நம்ம எல்லா வகையிலும் திறமையா இருக்கிறோம், ஒரு பொறுப்பை கொடுத்தா அது திறம்பட செய்யக்கூடிய ஆள். ஆனா அந்த இடத்துல இன்னொருத்தரை கொண்டு வந்து வைக்கிறோம். வச்சா இப்ப இன்னைக்கு ரெண்டு அமைப்பாயிரும். அப்படி வச்சதுனாலதான் இன்னைக்கு பல அமைப்புகள். நான் ஒருத்தன் இருக்கும்போது நீயே தலைவரா இருக்கிற, நான் ஒருத்தன் இருக்கும்போது நீயே எல்லா பொறுப்புகளையும் வச்சிருக்கிற, நான் ஒருத்தன் இருக்கும்போது உனக்கு பிடிச்ச ஆளை கொண்டு வந்து வைக்கிற, தலைவரை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் இதெல்லாம் அதிகாரம் படைத்தவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள். இன்னைக்கும் அதிகாரம் படைத்தவர்களிடத்துல இந்த மாதிரி அமைப்புகளுக்கு மட்டுமல்ல, அமைப்புகள்ங்கிறது அதுல ஒரு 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 ஓரமா ஒரு பக்கம் தான். ஆனா ஒரு அமைப்புன்னு இருக்கும்போது என்ன செய்யணும், ஒரு ஜமாத் என்று இருக்கும் பொழுது அதை உடைத்து விடக் கூடாது என்பதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம்.
அப்ப இங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எவ்வளவு சிரமத்துல இருந்தாலும் சரி, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், தலைவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம், அவருக்கு மாறு செய்ய மாட்டோம், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடன் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எந்த காரணத்தை கொண்டும் சண்டையிட மாட்டோம். எந்த விஷயம் இறை மறுப்பாக, பகிரங்கமான இறை மறுப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு எங்கள்கிட்ட தெளிவான ஆதாரம் இருக்குதோ அந்த விஷயத்தில் தவிர, ஒரு தலைவர் ஒரு காரியத்தை செய்கிறார், இது இறை மறுப்புக்குரிய காரியம் என்று எங்களுக்கு தெளிவாக தெரிந்தால் ஒருபோதும் அந்த காரியத்தை என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் அவருக்கு ஆதரவாக நிற்க மாட்டோம் அப்படிங்கிற பொருள்பட உபாதா இப்னு சாமித் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், நம்ம வரலாற்று நிகழ்வுகள்ல பாக்குறோம். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? இறைவனுக்கு மாறு செய்யும்படி கட்டளையிடப்படாத வரை ஒரு முஸ்லிம் தமக்கு விருப்பமான விஷயத்திலும் விருப்பமில்லாத விஷயத்திலும் தலைமைக்கு செவியுறுவது என்பது, கீழ்ப்படிவது என்பது கடமையாகும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, இறைவனுக்கு மாறு செய்யும்படி கட்டளையிட்டால், கட்டளை உங்களுக்கு உத்தரவு வந்துச்சுன்னு சொன்னா நீங்கள் ஒருபோதும் அந்த தலைவருக்கு என்ன செய்யாதீங்க, அவருக்கு செவி உறாதீங்க, அவருக்கு கட்டுப்படாதீர்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்ப ஒரு தலைவருக்கு கட்டுப்படணும். இறை மறுப்புக்கோ அல்லது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாகவோ செயல்பட தூண்டுறாரு, இறை மறுப்புக்கு அல்லது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக செயல்பட தூண்டுகிறார் மக்களை அப்படின்னு சொன்னா கட்டுப்பட வேண்டாம் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் ஹதீசுகள்ல இருக்குது, நபிமொழிகள்ல என்ன செய்யுது, நிறைந்து கிடக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ஒரு மனிதருடைய தலைமையில ஒரு போர்ப்படை ஒண்ணு என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. அப்ப அந்த படை வீரர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த படை வீரர்கள் மேல அந்த தளபதிக்கு கோபம் வருது. கோபம் வந்தோடனே அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க எனக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிடவில்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லையே, அல்லாஹுடைய தூதரை கட்டளையிட்டுள்ளார்கள், நாங்க உங்களுக்கு கட்டுப்படணும்னு சொல்லி இருக்கிறாங்களே, அப்படின்னா போங்க போய் விறகு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. விறகெல்லாம் கொண்டு வராங்க, நெருப்பு மூட்ட சொல்றாரு, நெருப்பு மூட்டப்படுது, எல்லாரும் போய் குதிங்க அப்படிங்கிறாரு. அப்போ அங்க இருந்த ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, அங்க இருந்த ஒரு நபர் என்ன செய்யறாருன்னா, அப்படி நாம வந்து நெருப்புல இருந்து பாதுகாக்கப்படணும்னா இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறோம், இவர் நெருப்புல போய் விழ சொல்றாரு. இந்த விஷயத்துல அல்லாஹுடைய தூதருடைய அந்த ஆலோசனை இல்லாம நீங்க அதை செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறாரு. உடனே அல்லாஹுடைய தூதரிடத்துல அல்லாஹுடைய தூதரிடத்துல இந்த நிகழ்வு கொண்டு போகப்படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க மட்டும் தீயில விழுந்திருந்தால் ஒருபோதும் அதிலிருந்து வெளியேறி இருக்க மாட்டீர்கள். கீழ்ப்படிய வேண்டும் என்பதெல்லாம் நல்ல காரியத்தில் மட்டும்தான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மிக அழகாக அந்த இடத்துல உபதேசித்தார்கள் என்கின்ற தகவலை என்ன செய்யறோம், அந்த அந்த வசனத்தினுடைய அந்த நபிமொழியினுடைய இறுதியில நம்ம பார்க்கிறோம். அப்போ தூதருக்கு கீழ்ப்படிய வேண்டும். தூதர் அதாவது உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் படைத்தவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்பதெல்லாம் மாறு செய்யாத வரைக்கும் தான். குர்ஆன் சுன்னாவுக்கு மாறு செய்யாமல் இருக்கின்ற வரைக்கும் தான் அதுல என்ன செய்யணும், நாம கீழ்ப்படியணும். மாறு செய்யணும்னு ஒரு தலைவர் சொல்லி கொடுக்கிறாருன்னா ஒருபோதும் அதுல கீழ்ப்படிந்து விடக்கூடாது என்பதை நாம் என்ன செய்யணும், ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்றான், ஃபைன் தனாஸஅதும் ஃபி ஷைஇன் ஃபர்தூஹு இலல்லாஹி வ ரசூலிஹி. ஒரு விஷயத்துல நீங்க கருத்து வேறுபாடு கொண்டால் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நீங்கள் நம்பக்கூடியவர்களாக இருக்கும் பட்சத்திலே அதை அல்லாஹ்விடத்திலும் அவனுடைய தூதரிடத்திலும் விட்டுவிடுங்கள். ஒரு விஷயத்துல தலைவருக்கும் உங்களுக்கும் மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்படுது, இப்ப நம்ம என்ன செய்யறது, அல்லாஹ்விடத்திலும் தூதரிடத்திலும் ஒப்படைச்சிடணும், அதை நோக்கி திருப்பி விடணும் அந்த செய்தியை. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றது வந்து என்னைக்குமே வந்து ஒரு ஜமாத்தை, ஒரு கட்டமைப்பை முறித்து விடக் கூடாது என்பதற்கு ஒரு ஆதாரமாக இதை என்ன செய்யலாங்க, இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலை பார்க்கிறோம், எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குடும்பத்துல கூட அந்த சூழலை என்ன செய்யலாம், ஒரு 4 பேர் பயணிக்கக்கூடிய சூழல்ல கூட ஒரு அமீர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு கட்டுப்படலைன்னா இந்த செய்திகளை எல்லாம் என்ன செய்யலாம், நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் இது சொல்லப்பட்ட தகவல் என்பது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க, முன்னிலைப்படுத்தி சொல்றாங்க ஆட்சி அதிகாரத்தை. ஆனா இங்க சில செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தனிநபர் தான் அந்த போருக்கு தலைவராக ஆக்கப்படுகிறார், ஒரு அன்சாரி தோழர். அவர் தான் என்ன செய்யறாரு, நெருப்பை மூட்ட சொல்றாரு, அதுல கட்டுப்படாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவர் மாறு செய்யாத வரைக்கும் அவருக்கு என்ன செய்யணும், கட்டுப்படணும். சச்சரவு ஏற்படும் போது எப்படி ரசூலுல்லாஹ்ட்ட தூக்கிட்டு ஓடினாங்க, நம்ம குர்ஆன் ஹதீஸ் எடுத்து பார்த்துடணும். நமக்கும் தலைவருக்கும் மத்தியில சச்சரவு ஏற்படுது, நமக்கும் ஒரு அரசுக்கும் மத்தியில சச்சரவு ஏற்படுகிறது. அப்ப இந்த அரசை இயக்கக்கூடிய தலைவர் அந்த தலைவருடைய விஷயத்துல எப்படி நடந்து கொள்ளணும், குர்ஆன் சுன்னாவை எடுத்து பார்த்து நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற தகவலைத்தான் நம்ம இங்க என்ன செய்யறோம், இங்கே நாம புரிந்து கொள்கின்றோம். ஆக தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா இடங்களிலுமே முடிக்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான்னா, ஸாலிக கைருன் வ அஹ்ஸனு தஅவீலா, ரொம்ப அழகா இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி அல்லாஹ் முடிச்சிருவான். அந்த செய்தி மிக அற்புதமான செய்தியாக இருக்கும். அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்டையடியாக, அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையாக, அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்கள், அவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களுக்கு நல்ல உபதேசமாக, வாழ்த்து செய்தியாக எல்லாம் இங்க சொல்லும் பொழுது இதுதான் சிறந்த முடிவு, இதுதான் மிக அழகான முடிவு. ஹைருன் வ அஹ்ஸனு தஅவீலா, இது சிறந்தது, மிகவும் அழகான முடிவாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த தகவல்கள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒண்ணு அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படணும். ரெண்டு, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தலைவருக்கு என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். எது வரைக்கும்னா அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்யாத வரைக்கும் அந்த விஷயத்திலே நாம் என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். மாறு செய்யக்கூடிய விஷயம் என்றால் கட்டுப்பட்டு நடக்கக்கூடாது என்கின்ற அந்த உபதேசத்தையும் சேர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நினைவில் நிறுத்தி செயல்படக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அடுத்த தொடரிலே நாம் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.